ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப கிராண்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்காகவே இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸை கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலருங்க மெரூன் கலர் சேரீ. இதுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்டர்டு கலரில் முந்தி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. இதில் இருக்கிற புட்டா பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு கலர் சாரீக்குமே பார்த்து பார்த்து பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோங்க. இந்த கலருக்கு எந்த கலரில் எந்த டிசைனில் புட்டா கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு சாரீக்குமே ஒவ்வொரு மாதிரியான புட்டா கொடுத்துருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour blue colour, navy blue colour சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோம். சில்வர் கலர்லேயே த்ரெட் ஒர்க்கில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. பார்டர் பிரிண்டிங் கிடையாதுங்க, புட்டா மட்டும் தாங்க பிரிண்டிங். ப்ளவுஸும் அப்படி தாங்க. உங்களுக்கு முந்திக்கு மேட்ச் பண்ணி ஸ்டைப் லைனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரீக்குமே ஸ்டைப் லைனில் ப்ளவுஸ் வந்துடும். மோஸ்ட்லி காட்டன் சாரீக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைனில் ரன்னிங்கில் தான் வருங்க. ஆனால் இந்த சாரீக்கு மட்டும் டிசைனாக கொடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டார்க் ராணி பிங்க் கலர் சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர்னு சொல்ல முடியாதுங்க, ஆரஞ்சு கலர்னு சொல்ல முடியாது. இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. புட்டா பார்டர் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இதில் இருக்கிற புட்டா டிசைனும் அப்படிதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாரீக்குமே ஒவ்வொரு க டிசைனில் அழகாக பார்த்து பார்த்து ப கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. லெமன் எல்லோ கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ டிசைன்லாம் புட்டாங்க. பார்டருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் பார்க்கறதுக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும். காட்டன் புடவையில இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டுக்கு இவ்வளோ வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. ஏன்னா இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டுக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் எங்களால் கொடுக்க முடியுது. இந்த காட்டன் எல்லாமே லேப் டெஸ்டிங் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க.
இதெல்லாமே hundred count pure cotton சாரீங்க. எல்லா சாரியுமே ப்ளவுஸோடு தான் வருங்க. ஆனால் எந்த சாரியிலுமே ஓப்பன் பண்ணி காட்டல, எல்லா சாரியிலுமே ப்ளவுஸோடு தான் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லாவெண்டர் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் புட்டா கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் லெமன் எல்லோ கலர் சாரீங்க. சூப்பரான கலருங்க. கலர் காம்பினேஷனும் அப்படிதாங்க. இந்த லைட் லெமன் எல்லோ கலர் சாரீக்கு க்ரீன் கலரில் பார்டர், முந்தி, ப்ளவுஸ் மூணுமே கொடுத்துருக்கோம். டார்க் க்ரீன் கலரில் புட்டா கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குல்லங்க. இது எல்லாமே pure hundred percent pure cotton சாரீங்கிறதால இந்த சம்மருக்கெல்லாம் இந்த சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணிங்கன்னா ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராது. இந்த வேர்க்குரு, வெய்ய கொப்பளம் இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே வராதுங்க. நம்ம உடம்போட சூட்டை தணிக்கும். அதுதான் காட்டனோட தன்மைங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற பட்ஜெட், வேணுங்கிற டிசைனில் எடுத்துக்கலாங்க. சேல்ஸுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் எங்கேயுமே சேரீ வாங்க முடியாது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா லாபம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் பேபி பிங்க் கலர் சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் பாட்டில் கிரீன் கலரில் புட்டா, பார்டர் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். லைட் க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் வந்துருங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்கிற saree colour dark maroon colour சாரீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே த்ரெட் ஒர்க்கில் பார்டருங்க. இதில் வர்ற புட்டா மட்டும்தாங்க பிரிண்டிங் டிசைன், பார்டர் வந்துங்க வீவிங் பார்டர் தாங்க. த்ரெட் ஒர்க்கில் பார்டர் கொடுத்துருக்கோம். பார்டருக்கு பார்த்தீங்கன்னா டூ பார் ஹண்ட்ரட் மெசரைஸ்டு காட்டனில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour purple colour saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. பட்டு புடவையில கூட இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பார்க்க முடியாது. காட்டன் புடவையில் கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப சூப்பரான டிசைன் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது பாட்டில் கிரீன் கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் புட்டாங்க. ரெண்டு பக்கமே பார்டரும் அப்படிதாங்க கோல்டன் கலர்லேயே கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கு லைட் க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் கடைக்கு நேரில் வந்து பார்க்கலாங்க. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் இது ஒரு க்ரீன் கலர் சாரீங்க. யூனிக்கான ஷேடுங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. மெரூன் கலர்லேயும் முந்தி ப்ளவுஸும் கொடுத்துருக்கோம். சில்வர் கலர் த்ரெட்டில் பார்டர், அதுக்கு மேட்ச் பண்ணியே சில்வர் கலர் பிரிண்டிங்கில் புட்டா கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.